உங்களை பிரிந்து உங்களை மறந்து நாங்கள் இல்லை. கூட்டு குடும்பம், இது கூட்டு குடும்பம்.
அனு, நான் உன் நல்லதுக்கு தான் சொல்லுவேன். நீ விக்ரமை விட்டு விலகிறது தான் உனக்கும் நல்லது, விக்ரமுக்கும் நல்லது. அத்தை, என்னங்க அத்தை இப்படிலாம் பேசுகிறீங்க? குழந்தை இல்லைன்னா ரெண்டு பேரும் சேர்ந்து வாழவே கூடாதா அத்தை? குழந்தை இல்லைன்னு உன்னை யாரும் வெளியே அனுப்பலையம்மா. விக்ரம் உன்கிட்ட பேசி எவ்வளோ நாள் ஆச்சு? மாதக்கணக்காச்சு இல்லை? உங்களுக்குள்ளே என்ன சண்டைன்னு எனக்கு தெரியாது. ஆனால் விக்ரமுக்கு உன்னை பிடிக்கல, அது மட்டும் எனக்கு நல்லா தெரியுது. நீங்கள் தானே அத்தை அதை சரி பண்ணி அவரை சமாதானம் பண்ணியிருக்கணும். அதை விட்டுட்டு என்ன பிரிஞ்சு போக சொல்கிறீங்க?
அம்மாவும் அண்ணி என்னமோ பேசிட்டு இருக்காங்க. ஏதாவது பிரச்சனையா என்னன்னு தெரியலையே.
என்னை விட விக்ரம் மேலே அவ்வளோ அக்கறையானு உனக்கு? நான் விக்ரம் கிட்ட பேசியிருக்க மாட்டேன்னு நீ நினைக்கிறியா? எத்தனை தடவை பேசி பார்த்தேன் தெரியுமா? ஆனால் அவன் எதுக்கும் பிடி கொடுக்கல. இப்போ அவன் கடைசியாக என்ன மனநிலைமையில வந்து நிற்கிறான்னு உனக்கு தெரியுமா அனு?
சொல்லுங்கம்மா, சொன்னாதானே அன்னிக்கு தெரியும்.
பூமாரி, நீ உள்ளே போ. நானும் அத்தையும் தான் பேசிகிட்டு இருக்கோம்ல.
இருங்க அண்ணி, அம்மா ஏதோ ஒரு புதுசாக பிளான் போட்டாங்க. என்னதான் பண்ணுறாங்கன்னு பார்க்கலாமே.
உன் வயசு என்ன ஆகுது? அம்மாவை எப்போ பார்த்தாலும் எய்த்து பேசிகிட்டே இருக்க. மரியாதையாக உள்ளே போ. நான் அவள்கிட்ட தானே பேசிகிட்டு இருக்கேன். நீ எதுக்கு இப்போ குறுக்க வர?
சரிங்கம்மா, நான் எதுவுமே பேசலை. நீங்கள் ரெண்டு பேரும் என்ன பேசுறீங்க நின்று கேட்டுட்டு மட்டும் இருக்கேன், சரியா? என்ன வந்து அணக்கமே இல்லாமல் உட்காந்தாச்சு?
ஒன்றும் இல்லைம்மா, கார் அவ்வளோ தூரம் ஓட்டிட்டு வந்தேன்ல, ஒரு மாதிரியா இருக்கு.
மாமா வந்திருக்காரு. அத்தை கூட வழக்கம் போல ஏதோ சண்டை போல, அதனால கோச்சிக்கிட்டு வந்துட்டாரு.
வயசாயும் இன்னும் இவங்க ரெண்டு பேருக்குள்ள இருக்க சண்டை குறைஞ்ச பாடே இல்லை அஞ்சலை. எனக்கு ஒரு ஃபோன் பண்ணியிருந்தா நான் வந்து கூட்டிட்டு வந்திருக்க மாட்டேனா? ஏன் தான் இவர் இப்படி பண்றாரோ?
ஆமா, உங்க அம்மா இருக்கிற இடம் என்னைக்கு கலகம் இல்லாம இருந்துச்சு? பாவம் மாமா தான் தனியா மாட்டிக்கிட்டு முழிக்கிறாரு.
நான் என்னதான் அஞ்சலை பண்றது? வாங்கன்னா அந்த வீட்டை விட்டு வரவும் மாட்றாங்க.
இவ்வளோ பெரிய வீட்டை விட்டுட்டு அவங்க அங்க இருக்கிறேன்னு சொன்னா நீங்க எதுக்குங்க ஒத்துக்கிட்டீங்க? நீங்க ஒத்துக்கிட்டனால மாமா இங்கேக்கும் அங்கேக்கும் பாவம் பாடா பட்டுக்கிட்டு இருக்காரு.
நீ சொல்றது கரெக்டு தான் அஞ்சலை. நான் என்ன கூப்பிடாமையா இருந்தேன்? அம்மா என்ன சொன்னாங்க? பா, அந்த வீட்டை விட்டு வரத்துக்கு எனக்கு மனசே இல்லைன்னு சொன்னாங்க. அப்புறம் நான் என்னதான் பண்றது?
அத்தை ஏதாவது சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க. நீங்க அத்தை பேச்சை கேட்டுட்டே இருந்தீங்கன்னா நீங்க தான் சிக்கல்ல மாட்டிட்டு முழிப்பீங்க. இனிமே நான் மாமாவை திரும்ப அனுப்புறதா இல்லை. அத்தை வேணும்னா வர சொல்லுங்க, இல்லைன்னா அத்தை அங்க தனியாவே இருந்துக்க சொல்லுங்க.
ஒருத்தருக்கு ஒருத்தர் துணையா இருப்பாங்கன்னு நினைச்சு தானே அஞ்சலா அவங்கள விட்டுட்டு வந்தோம். இப்போ நீ இப்படி சொல்ற?
இவரு ஒருத்தர் என்னமோ நேத்து தான் உங்களுக்கு கல்யாணம் ஆன மாதிரி ஒருத்தருக்கு ஒருத்தர் துணையா இருக்கணும்னு சொல்லிட்டு இருக்காரு. வயசான காலத்துல நம்ம பாத்துக்காம அவங்கள யாருங்க பாத்துக்குவாங்க? என்ன அதிசயமா இருக்கு, மாமா அக்காவும் சண்டை போட்டுட்டு இருக்கீங்க போல.
கோமதி வாமா வாமா, எப்படிமா இருக்க?
நீங்கெல்லாம் இருக்கும்போது எனக்கு என்ன கவலை? ஆமாண்டி, உன்னை என்னைக்கு வர சொன்னா என்னைக்கு வர?
விடு அஞ்சல, உனக்கு தான் அவரை பத்தி தெரியும்ல. கோமதி என்ன கேட்காமையா இருந்திருக்கும்? அவர் இப்பதான் அனுப்பியிருப்பாரு. புருஷன் அனுப்பும்போது தானே வர முடியும்.
பாருக்கா, மாமா எங்களை எவ்வளவு கரெக்டா புரிஞ்சு வச்சிருக்காருன்னு. அது உண்மைதான். சரி சரி, நீ மட்டுமா வந்த? பிள்ளைங்கெல்லாம் எங்க?
நம்ம ஒரு வேலை சொன்னால் ஐயோ முதுகு பிடிக்குது, காலை பிடிக்குது, கையை பிடிக்குதுன்னு சொல்கிற ஆள் அக்கா வீடு வந்ததும் சிட்டா உள்ளே ஓடிருச்சு.
குமரன் வேலை இருக்குன்னு சொல்லிட்டான்க்கா. பூரணி மட்டும்தான் வந்திருக்கா. அவ அந்த பொறுமையா பின்னாடி வந்துட்டு இருக்கா. பூரணி, மா பூரணி, சீக்கிரம் உள்ள வாடா.
பெரியமா இந்த வந்துட்டேன். எப்படியோ ஒரு வழியாக வேலையை முடிச்சாச்சு பிரியாக்கா. நீங்கள் போய் எல்லாருக்கும் டிஃபன் வச்சிருங்க. நான் கிச்சனை கூட்டிட்டு இந்த பாத்திரத்தை மட்டும் கழுவிட்டு வந்துடவா?
சுமதி, நீ போய் எல்லாருக்கும் சாப்பாடு வைமா. நான் கிச்சனை கூட்டிட்டு பாத்திரத்தெல்லாம் கழுவி போடுறேன். சுமதி, அஞ்சலி, ராதா, எல்லாரும் வாங்கம்மா. கோமதி வந்திருக்கா பாருங்க.
அத்தை வந்திருக்காங்களா?
போச்சு, இன்னொரு ஈடு இட்லி சேர்த்து ஊத்தணும் போல சுமதி. இன்னைக்கு நம்ம கிச்சனை விட்டு நவர மாட்டோம், ஒவ்வொரு ஆளா சேர்ந்துக்கிட்டே இருக்காங்க.
என்ன பிரியாக்கா இப்படி சொல்கிறீங்க? கோமதி அத்தை நல்ல மாதிரி ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்காங்க. சரி வாங்க நம்ம போய் பார்க்கலாம்.
ஆமா வா, அத்தை மட்டும் வந்திருக்காங்களா, கூட மாமா பசங்கன்னு வந்திருக்காங்களான்னு பார்ப்போம். இட்லி ஒரு ஈடா ரெண்டு ஈடான்னு அப்பதான் தெரிஞ்சிட்டு வர முடியும். அஞ்சலி, நீ பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்றீல, எம்ப்ளாயிஸ்லாம் எடுக்கிறியா?
கம்பெனி ஓரளவு சின்னதுதான் ராதா, இப்போ தானே ஸ்டார்ட் பண்ணுறோம். ஒரு 10 பேர் எடுக்கலான்னு இருக்கேன்.
நான் ரெசியூம் கொடுத்தா உங்கள் கம்பெனியில் என்னை ஏற்றுக்குவீங்களா?
அடிக்கிறிக்கி இதை கேட்க மாட்டியான்னு தானே நான் இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். எனக்கும் சப்போர்ட்டுக்கு ஒரு ஆள் வேணும். நீயும் வா, நம்ம எல்லாம் ஒன்றாவே சேர்ந்து எல்லாம் பண்ணலாம்.
ஓகேங்க மேடம். சேலரி டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கலாமா?
உனக்கு என்ன, மாதம் ஒரு 12,000 ரூபா போதுமா? என்னால் அவ்வளோதாப்பா தர முடியும்.
மேடம், நான் 1 lakh salary வாங்கிட்டு இருந்தேன் மேடம். அந்த வேலையை தான் விட்டுட்டு வந்திருக்கேன். நீங்கள் என்ன 12,000 ரூபா தான் சொல்கிறீங்க?
அப்புறம் என்னடி லூஸ் மாதிரி சேலரிலாம் கேட்டுட்ருக்க? வர ஷேரில் எல்லாரும் ஷேர் பண்ணிக்கலாம். சரி, உங்கள் அப்பா முதல்ல வேலைக்கு வர ஒத்துக்குவாரா? அதுவும் என்னோட கம்பெனிக்குன்னா
கொஞ்சம் கஷ்டம்தான், இருந்தாலும் பிரெயின் வாஷ் பண்ணிடலாம். அஞ்சலி, ராதா, கோமதியும் பூரணியும் வந்திருக்காமா, எந்திரிச்சு வாங்க சீக்கிரம்.
அஞ்சு ரொம்ப நேரமாக கத்திக்கிட்டு இருக்கு. யாரோ வந்திருக்காங்க போல. வா போய் யாருன்னு பார்க்கலாம்.